பயிரிட்ட விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். நாகை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக 80,000 ஏக்கரில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் காரணமாக நாகையில் 90 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக தற்பொழுது விளைநிலங்களில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா நெற்பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதால் விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாகை மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் விவசாய நிலங்களையும் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்களை தற்பொழுது நீர் சூழ்ந்து சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாகை, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம் ஆகிய பகுதிகளில் மிக கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 80,000 ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. இதனால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள், மிகுந்த கவலைக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மூர்த்தி, இந்த பாதிப்பு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள டித்வா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழை பெய்து வருகிறது. இந்த நாகை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில நேற்று மாலை முதல் தொடர்ச்சியாக மழை கொட்டி தீர்த்து வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 1,60,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா தாளடி செய்யப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் ஏற்கனவே பெய்த மழையால் மூழ்கி போன சம்பா தாளடி பயிர்கள் அனைத்தும் தற்பொழுது பெய்யும் தொடர் மழையில் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக பாலையூர், கோகூர், வங்காரமாவடி, ஆலத்தூர், அம்பல், வடகுடி, சாட்டியக்குடி, இலுப்பூர், தலைஞாயிறு, பிராந்தியங்கரை உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் சுமார் 50,000 ஏக்கர் அழுகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 50,000 ஏக்கர் விளைநிலங்கள் நீரால் சூழப்பட்டுள்ளது. தொடர்ந்து இரு தினங்கள் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள காரணத்தால் விளைநிலங்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். மேலும் ஒரு ஏக்கர் 30,000 வரை செலவு செய்த நிலையில தற்பொழுது பெரும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் வேளாண் தொடக்க கூட்டுறவு வங்கிகளில் வாங்கப்பட்ட கடன்களை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட வயல்களை பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராம்குமார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி. மற்றும் ஒரு அண்மை செய்தி. டித்வா புயல் காரணமாக நாகையில் பெய்த கனமழையால் 80,000 ஏக்கர் பயிர்கள் தற்பொழுது சேதமடைந்திருக்கிறது. வயல்வெளிகளில் தண்ணீர் சூழ்ந்திருப்பதால் தற்பொழுது பயிர்கள் அனைத்தும் நாசமடைந்திருக்கிறது. அந்த வகையில் 80,000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனால் பயிரிட்ட விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். நாகை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக 80,000 ஏக்கரில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் காரணமாக நாகையில் 90 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக தற்பொழுது விளைநிலங்களில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா நெற்பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதால் விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாகை மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் விவசாய நிலங்களையும் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்களை தற்பொழுது நீர் சூழ்ந்து சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாகை, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம் ஆகிய பகுதிகளில் மிக கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 80,000 ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. இதனால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள், மிகுந்த கவலைக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மூர்த்தி, இந்த பாதிப்பு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள டித்வா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழை பெய்து வருகிறது. இந்த நாகை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில நேற்று மாலை முதல் தொடர்ச்சியாக மழை கொட்டி தீர்த்து வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 1,60,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா தாளடி செய்யப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் ஏற்கனவே பெய்த மழையால் மூழ்கி போன சம்பா தாளடி பயிர்கள் அனைத்தும் தற்பொழுது பெய்யும் தொடர் மழையில் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக பாலையூர், கோகூர், வங்காரமாவடி, ஆலத்தூர், அம்பல், வடகுடி, சாட்டியக்குடி, இலுப்பூர், தலைஞாயிறு, பிராந்தியங்கரை உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் சுமார் 50,000 ஏக்கர் அழுகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 50,000 ஏக்கர் விளைநிலங்கள் நீரால் சூழப்பட்டுள்ளது. தொடர்ந்து இரு தினங்கள் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள காரணத்தால் விளைநிலங்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். மேலும் ஒரு ஏக்கர் 30,000 வரை செலவு செய்த நிலையில தற்பொழுது பெரும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் வேளாண் தொடக்க கூட்டுறவு வங்கிகளில் வாங்கப்பட்ட கடன்களை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட வயல்களை பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி. மற்றும் ஒரு அண்மை செய்தி. டித்வா புயல் காரணமாக நாகையில் பெய்த கனமழையால் 80,000 ஏக்கர் பயிர்கள் தற்பொழுது சேதமடைந்திருக்கிறது. வயல்வெளிகளில் தண்ணீர் சூழ்ந்திருப்பதால் தற்பொழுது பயிர்கள் அனைத்தும் நாசமடைந்திருக்கிறது. அந்த வகையில் 80,000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனால் பயிரிட்ட விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். நாகை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக 80,000 ஏக்கரில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் காரணமாக நாகையில் 90 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக தற்பொழுது விளைநிலங்களில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா நெற்பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதால் விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாகை மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் விவசாய நிலங்களையும் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்களை தற்பொழுது நீர் சூழ்ந்து சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாகை, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம் ஆகிய பகுதிகளில் மிக கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 80,000 ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. இதனால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள், மிகுந்த கவலைக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மூர்த்தி, இந்த பாதிப்பு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள டித்வா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழை பெய்து வருகிறது. இந்த நாகை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில நேற்று மாலை முதல் தொடர்ச்சியாக மழை கொட்டி தீர்த்து வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 1,60,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா தாளடி செய்யப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் ஏற்கனவே பெய்த மழையால் மூழ்கி போன சம்பா தாளடி பயிர்கள் அனைத்தும் தற்பொழுது பெய்யும் தொடர் மழையில் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக பாலையூர், கோகூர், வங்காரமாவடி, ஆலத்தூர், அம்பல், வடகுடி, சாட்டியக்குடி, இலுப்பூர், தலைஞாயிறு, பிராந்தியங்கரை உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் சுமார் 50,000 ஏக்கர் அழுகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 50,000 ஏக்கர் விளைநிலங்கள் நீரால் சூழப்பட்டுள்ளது. தொடர்ந்து இரு தினங்கள் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள காரணத்தால் விளைநிலங்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். மேலும் ஒரு ஏக்கர் 30,000 வரை செலவு செய்த நிலையில தற்பொழுது பெரும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் வேளாண் தொடக்க கூட்டுறவு வங்கிகளில் வாங்கப்பட்ட கடன்களை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட வயல்களை பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராம்குமார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி. மற்றும் ஒரு அண்மை செய்தி. டித்வா புயல் காரணமாக நாகையில் பெய்த கனமழையால் 80,000 ஏக்கர் பயிர்கள் தற்பொழுது சேதமடைந்திருக்கிறது. வயல்வெளிகளில் தண்ணீர் சூழ்ந்திருப்பதால் தற்பொழுது பயிர்கள் அனைத்தும் நாசமடைந்திருக்கிறது. அந்த வகையில் 80,000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனால் பயிரிட்ட விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். நாகை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக 80,000 ஏக்கரில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் காரணமாக நாகையில் 90 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக தற்பொழுது விளைநிலங்களில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா நெற்பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதால் விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாகை மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் விவசாய நிலங்களையும் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்களை தற்பொழுது நீர் சூழ்ந்து சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாகை, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம் ஆகிய பகுதிகளில் மிக கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 80,000 ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. இதனால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள், மிகுந்த கவலைக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மூர்த்தி, இந்த பாதிப்பு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள டித்வா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழை பெய்து வருகிறது. இந்த நாகை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில நேற்று மாலை முதல் தொடர்ச்சியாக மழை கொட்டி தீர்த்து வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 1,60,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா தாளடி செய்யப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் ஏற்கனவே பெய்த மழையால் மூழ்கி போன சம்பா தாளடி பயிர்கள் அனைத்தும் தற்பொழுது பெய்யும் தொடர் மழையில் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக பாலையூர், கோகூர், வங்காரமாவடி, ஆலத்தூர், அம்பல், வடகுடி, சாட்டியக்குடி, இலுப்பூர், தலைஞாயிறு, பிராந்தியங்கரை உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் சுமார் 50,000 ஏக்கர் அழுகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 50,000 ஏக்கர் விளைநிலங்கள் நீரால் சூழப்பட்டுள்ளது. தொடர்ந்து இரு தினங்கள் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள காரணத்தால் விளைநிலங்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். மேலும் ஒரு ஏக்கர் 30,000 வரை செலவு செய்த நிலையில தற்பொழுது பெரும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் வேளாண் தொடக்க கூட்டுறவு வங்கிகளில் வாங்கப்பட்ட கடன்களை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட வயல்களை பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராம்குமார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி. மற்றும் ஒரு அண்மை செய்தி. டித்வா புயல் காரணமாக நாகையில் பெய்த கனமழையால் 80,000 ஏக்கர் பயிர்கள் தற்பொழுது சேதமடைந்திருக்கிறது. வயல்வெளிகளில் தண்ணீர் சூழ்ந்திருப்பதால் தற்பொழுது பயிர்கள் அனைத்தும் நாசமடைந்திருக்கிறது. அந்த வகையில் 80,000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனால் பயிரிட்ட விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். நாகை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக 80,000 ஏக்கரில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் காரணமாக நாகையில் 90 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக தற்பொழுது விளைநிலங்களில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா நெற்பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதால் விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாகை மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் விவசாய நிலங்களையும் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்களை தற்பொழுது நீர் சூழ்ந்து சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாகை, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம் ஆகிய பகுதிகளில் மிக கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
80,000 ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. இதனால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள், மிகுந்த கவலைக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மூர்த்தி, இந்த பாதிப்பு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள டித்வா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழை பெய்து வருகிறது. இந்த நாகை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில நேற்று மாலை முதல் தொடர்ச்சியாக மழை கொட்டி தீர்த்து வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 1,60,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா தாளடி செய்யப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் ஏற்கனவே பெய்த மழையால் மூழ்கி போன சம்பா தாளடி பயிர்கள் அனைத்தும் தற்பொழுது பெய்யும் தொடர் மழையில் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக பாலையூர், கோகூர், வங்காரமாவடி, ஆலத்தூர், அம்பல், வடகுடி, சாட்டியக்குடி, இலுப்பூர், தலைஞாயிறு, பிராந்தியங்கரை உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் சுமார் 50,000 ஏக்கர் அழுகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 50,000 ஏக்கர் விளைநிலங்கள் நீரால் சூழப்பட்டுள்ளது. தொடர்ந்து இரு தினங்கள் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள காரணத்தால் விளைநிலங்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். மேலும் ஒரு ஏக்கர் 30,000 வரை செலவு செய்த நிலையில தற்பொழுது பெரும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் வேளாண் தொடக்க கூட்டுறவு வங்கிகளில் வாங்கப்பட்ட கடன்களை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட வயல்களை பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராம்குமார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி. மற்றும் ஒரு அண்மை செய்தி, டித்வா புயல் காரணமாக நாகையில் பெய்த கனமழையால் 80,000 ஏக்கர் பயிர்கள் தற்பொழுது சேதமடைந்திருக்கிறது. வயல்வெளிகளில் தண்ணீர் சூழ்ந்திருப்பதால் தற்பொழுது பயிர்கள் அனைத்தும் நாசமடைந்திருக்கிறது. அந்த வகையில் 80,000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனால் பயிரிட்ட விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். நாகை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக 80,000 ஏக்கரில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் காரணமாக நாகையில் 90 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக தற்பொழுது விளைநிலங்களில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா நெற்பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதால் விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நாகை மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் விவசாய நிலங்களையும் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்களை தற்பொழுது நீர் சூழ்ந்து சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாகை, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம் ஆகிய பகுதிகளில் மிக கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 80,000 ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. இதனால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள், மிகுந்த கவலைக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மூர்த்தி, இந்த பாதிப்பு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள டித்வா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழை பெய்து வருகிறது. இந்த நாகை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில நேற்று மாலை முதல் தொடர்ச்சியாக மழை கொட்டி தீர்த்து வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 1,60,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா தாளடி செய்யப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் ஏற்கனவே பெய்த மழையால் மூழ்கி போன சம்பா தாளடி பயிர்கள் அனைத்தும் தற்பொழுது பெய்யும் தொடர் மழையில் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக பாலையூர், கோகூர், வங்காரமாவடி, ஆலத்தூர், அம்பல், வடகுடி, சாட்டியக்குடி, இலுப்பூர், தலைஞாயிறு, பிராந்தியங்கரை உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் சுமார் 50,000 ஏக்கர் அழுகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 50,000 ஏக்கர் விளைநிலங்கள் நீரால் சூழப்பட்டுள்ளது. தொடர்ந்து இரு தினங்கள் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள காரணத்தால் விளைநிலங்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். மேலும் ஒரு ஏக்கர் 30,000 வரை செலவு செய்த நிலையில தற்பொழுது பெரும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் வேளாண் தொடக்க கூட்டுறவு வங்கிகளில் வாங்கப்பட்ட கடன்களை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட வயல்களை பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராம்குமார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி. மற்றும் ஒரு அண்மை செய்தி, டித்வா புயல் காரணமாக நாகையில் பெய்த கனமழையால் 80,000 ஏக்கர் பயிர்கள் தற்பொழுது சேதமடைந்திருக்கிறது. வயல்வெளிகளில் தண்ணீர் சூழ்ந்திருப்பதால் தற்பொழுது பயிர்கள் அனைத்தும் நாசமடைந்திருக்கிறது. அந்த வகையில் 80,000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனால் பயிரிட்ட விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். நாகை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக 80,000 ஏக்கரில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் காரணமாக நாகையில் 90 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக தற்பொழுது விளைநிலங்களில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா நெற்பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதால் விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாகை மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் விவசாய நிலங்களையும் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்களை தற்பொழுது நீர் சூழ்ந்து சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாகை, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம் ஆகிய பகுதிகளில் மிக கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 80,000 ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. இதனால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள், மிகுந்த கவலைக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மூர்த்தி, இந்த பாதிப்பு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள டித்வா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழை பெய்து வருகிறது. இந்த நாகை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில நேற்று மாலை முதல் தொடர்ச்சியாக மழை கொட்டி தீர்த்து வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 1,60,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா தாளடி செய்யப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் ஏற்கனவே பெய்த மழையால் மூழ்கி போன சம்பா தாளடி பயிர்கள் அனைத்தும் தற்பொழுது பெய்யும் தொடர் மழையில் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக பாலையூர், கோகூர், வங்காரமாவடி, ஆலத்தூர், அம்பல், வடகுடி, சாட்டியக்குடி, இலுப்பூர், தலைஞாயிறு, பிராந்தியங்கரை உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் சுமார் 50,000 ஏக்கர் அழுகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 50,000 ஏக்கர் விளைநிலங்கள் நீரால் சூழப்பட்டுள்ளது. தொடர்ந்து இரு தினங்கள் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள காரணத்தால் விளைநிலங்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். மேலும் ஒரு ஏக்கர் 30,000 வரை செலவு செய்த நிலையில தற்பொழுது பெரும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் வேளாண் தொடக்க கூட்டுறவு வங்கிகளில் வாங்கப்பட்ட கடன்களை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட வயல்களை பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராம்குமார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி.
மற்றும் ஒரு அண்மை செய்தி. டித்வா புயல் காரணமாக நாகையில் பெய்த கனமழையால் 80,000 ஏக்கர் பயிர்கள் தற்பொழுது சேதமடைந்திருக்கிறது. வயல்வெளிகளில் தண்ணீர் சூழ்ந்திருப்பதால் தற்பொழுது பயிர்கள் அனைத்தும் நாசமடைந்திருக்கிறது. அந்த வகையில் 80,000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனால் பயிரிட்ட விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். நாகை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக 80,000 ஏக்கரில் பயிர் செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் தற்பொழுது மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் காரணமாக நாகையில் 90 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக தற்பொழுது விளைநிலங்களில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா நெற்பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதால் விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாகை மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் விவசாய நிலங்களையும் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் 80,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்களை தற்பொழுது நீர் சூழ்ந்து சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.